Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு மஞ்சூரியன் ரெசிபி தாங்க. சாதாரணமாக நம்ம சிக்கனை வச்சு இல்லைன்னா கோலிஃப்ளவரை வச்சு தான் மஞ்சூரியன் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நான் இந்த பேபிகார்னை வச்சுட்டு தான் மஞ்சூரியன் பண்ண போகிறேன். இது வந்து ரைஸ் கூட அப்புறம் சப்பாத்தி, பரோட்டா இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ளூபெரிஸ் கிச்சனை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் புதுசாக வீடியோ போட்டால் நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து போயிடுறீங்க. மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் பேபிகார்ன் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. பெருசாக இருக்கிற பேபிகார்னை 3 பீஸாகவும் சின்னதாக இருக்கிற பேபிகார்னை 2 பீஸாகவும் நான் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவும் கொஞ்சோண்டு மைதாவும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பேபிகார்னுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக பெப்பர் பவுடர். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பேபிகார்னில் இருக்கிற ஈரப்பதத்திலேயே தான் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுக்கணுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். பேபிகார்னில் இருக்கிற ஈரப்பதத்திலே தான் இதை நான் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அந்த பேபிகார்னை ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே எண்ணெய் சூடாக்கி தாங்க வச்சுருக்கேன். இப்போ அந்த பேபிகார்னை இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதை போட்ட உடனே திருப்ப வேண்டாங்க. ஒரு 2 நிமிஷம் முடிஞ்சிட்டு நம்ம இதை திருப்பி கொடுத்துக்கலாம்.
நமக்கு இது ஃப்ரை ஆகி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கிறோன்னா நல்லா மொறுமொறுன்னு இதை ஃப்ரை பண்ணணும்னு தேவையில்லைங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி பாக்கி எல்லாத்தையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேங்க.
இப்போ இந்த பேன் சூடாயிருச்சுங்க. இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நம்ம ஊற்றின எண்ணெயும் சூடாயிருச்சுங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு, இதையும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடயே நம்ம அந்த ஸ்ப்ரிங் ஆனியனில் இருக்கிற அந்த வெங்காயத்தோட வெள்ளை பகுதி கொஞ்சோண்டு நான் சேர்க்குறேங்க.
ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் நான் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சோண்டு கொடமிளகாய், இதையும் நான் சதுரமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாங்க.
இது வந்து நம்ம ஓவராக குக் பண்ணக்கூடாதுங்க. நம்ம இந்த சாப்பிடும்போது கொஞ்சம் நரிச்சு நரிச்சுன்னு இருக்கணும். அந்த ஒரு பதத்துக்கு நம்ம இதை குக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் இதை 2 நிமிஷமாக வதக்கி எடுத்துருக்கேங்க, போதுங்க. இப்போ இதில் நம்ம சோஸ் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சோஸ் சேர்க்குறேங்க. கொஞ்சோண்டு ரெட் சில்லி சோஸ், கொஞ்சம் தக்காளி சோஸ். இப்போ நான் அதில் வெங்காயம் கேப்சிகத்துக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே பேபிகார்னில் உப்பு சேர்த்து தான் நான் அதை ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் கேப்சிகத்துக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதையே நம்ம ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இதை 2 நிமிஷமாக குக் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த பேபிகார்னையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. பாருங்களேன், நம்ம போட்ட பேபிகார்னை அந்த சோஸில் நல்லா மிக்ஸ் ஆகி கிடச்சிருக்குங்க. இப்போ நம்மளுடைய பேபிகார்ன் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ அடுப்பை அமர்த்திக்கிறேன். அடுப்பை அமர்த்துறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன், கொஞ்சமாக பெப்பர் பவுடர் தூவி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பை அமர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட பேபிகார்ன் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நான் ட்ரை பண்ண மணிக்கவே இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Bluebberry's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.